என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய உடன் பிறந்த உறவால் உன் குடும்பத்திற்கு புதிய ஒரு பிரச்சனை உருவெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. என் செல்லமே, நீ நினைக்கலாம், அப்பா என்னுடைய உடன் பிறந்த உறவு அல்லவா, எப்படி அவர்களால் என் குடும்பத்திற்கு பிரச்சனைகள் வரும் என்று என்னிடத்திலே கேட்கலாம். உனக்கு இந்த கருப்பன் மீதும் கூட சந்தேகம் வரலாம். இந்த கருப்பன் தேவையில்லாததை சொல்லி நம்மை குழப்பிவிட பார்க்கிறார்களோ என்று கூட உனக்கு தோன்றலாம். ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ ஒரு விஷயத்தை சரியாக புரிந்து கொண்டாயானால் இந்த கருப்பண்ண சாமி சொல்வதில் இருக்கின்ற அர்த்தங்கள் உனக்கு நிச்சயமாக புரியும். காரணம் இல்லாமல் இந்த கருப்பண்ண சாமி யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் கொண்டு வந்து சேர்க்க மாட்டேன். அது மட்டுமல்லாமல் உன் குடும்பத்திற்குள் எந்த ஒரு கலகத்தையும் நான் மூட்டிவிட மாட்டேன். அதுவெல்லாம் மற்றவர்களின் வேலை அல்லவா? உன்னை சுற்றி இருப்பவர்களின் வேலை அல்லவா? நான் ஒருபொழுதும் அந்த வேலையை யாருக்காகவும் செய்தது இல்லை. என் குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கின்ற சில உறவுகள் இப்பொழுது உன் குடும்பத்திலே இருக்கின்ற உன்னுடைய உடன் பிறந்த உறவினுடைய மனதை மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே நடப்பது என்ன தெரியுமா? உன்னுடைய குடும்ப ஒற்றுமையை குறைப்பதற்கு என்னவெல்லாம் செய்யலாம் என்று அங்கே பல சதி திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை பற்றியும் உன்னுடைய உடன் பிறந்தவர்களை பற்றியும் உன்னுடைய பெற்றோர்களை பற்றியும் தேவையில்லாத விஷயங்களை பரப்பி அவர்கள் மனதிற்குள் விஷமாக பாய்த்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய உடன் பிறந்த அந்த உறவும் அவர்கள் சொல்கின்ற விஷயங்களை அப்படியே நம்பிக்கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் அதனுடைய உண்மை என்னவென்பதை அறியக்கூட விரும்பவில்லை. கண்மூடித்தனமாக அவர்கள் இப்பொழுது மற்றவர்களை நம்ப தொடங்கிவிட்டார்கள். இதனால் உன்னுடைய குடும்பம் பாதிக்கப்பட போவது கிடையாது. ஏனென்றால் அவர் ஒருவருடைய பேச்சினால் உன்னுடைய குடும்பத்தில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட போவது இல்லை. ஆனால் இதனால் நடக்கப் போவது என்ன தெரியுமா? உன்னுடைய உடன் பிறந்த உறவினுடைய வாழ்க்கை நாசமாக போகிறது. அவர்கள் மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு சொல்கின்ற விஷயங்கள் அவர்களின் வாழ்க்கையைத்தான் அழிக்கப் போகிறது. அவர்களிடத்தில் பேசிக்கொண்டிருப்பவர்கள் உன் உடற்பிறந்தவரின் மனதை உன் குடும்பத்திற்கு எதிராக திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் முக்கியமான நோக்கமே உன்னுடைய குடும்பத்தை அழிப்பது கிடையாது. உன்னுடைய உடன் பிறந்த உறவின் வாழ்க்கையை அழிப்பதுதான். அவர்களின் வாழ்க்கையை அழித்து விட்டால் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு மனவேதனையையும் மன கஷ்டத்தையும் கொடுக்கும் அல்லவா? அதை செய்வதற்காகத்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை அங்கே வேடிக்கை பார்க்க ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கிறது. இப்படி சூழ்ச்சிகளை எல்லாம் செய்து உன்னுடைய குடும்பத்தின் ஒற்றுமையை குலைத்து உங்களை வீழ்த்திவிட வேண்டும் என்று சதி திட்டம் தீட்டுகின்றார்கள். என் செல்லமே, சூழ்ச்சிகளை செய்வது என்றால் இவர்களுக்கு மிகவும் எளிதான வேலையாக மாறிவிட்டது. அதுவும் உன்னுடைய குடும்பத்திற்கு எதிராக எதையாவது செய்ய வேண்டுமென்றால் எங்கிருந்து தான் கூடுவார்களோ தெரியவில்லை. அத்தனை பேரும் ஒன்றாக கூடி உன் மீது இருக்கக்கூடிய பொறாமையால் அத்தனை கெட்ட காரியத்தையும் நடத்திவிட வேண்டும் என்று துடிக்கிறார்கள். மற்றவர்களின் வாழ்க்கையில் தலையிடுகிறோமே, மற்றவர்களின் குடும்பத்திற்குள் தேவையில்லாததை பேசுகிறோமே என்று சிறிதளவு கூட மனதிற்குள் எந்த விதமான எண்ணங்களும் இல்லாமல் நடக்கும் வரை நடக்கட்டும், நாம் வேடிக்கை பார்க்கலாம் என்று இவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் அழுதால் தனக்கு சந்தோஷம் என்று நினைத்து இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள் எல்லாம் தவறாகும்படி என் குழந்தையே, இந்த அப்பன் சொல்வதை நீ செய்ய வேண்டும். அப்பன் சொல்வது போல சில விஷயங்களை செய்து உன்னுடைய உடன் பிறந்த அந்த உறவின் மனநிலையை நீ மாற்ற வேண்டும். நீ உன்னுடைய குடும்பத்தின் கட்டுப்பாட்டுக்குள் அவர்களை கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் அந்த எதிரிகள் நினைத்தது போல உன்னுடைய குடும்பத்தை சின்னாபின்னமாக்கி விடுவார்கள். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உறவு பிரிந்து செல்கிறது அல்லது ஒரு உறவின் வாழ்க்கை கெட்டு விடுகிறது என்றாலே மற்றவர்கள் எல்லோருக்கும் அது மன வருத்தத்தை தானே கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த மன வருத்தத்திற்கு ஒருபோதும் நீயும் காரணமாகிவிடக்கூடாது. என் செல்ல குழந்தையே, சரியான நேரத்தில் இந்த விஷயம் உனக்கு தெரிந்து விட்டது அல்லவா? இந்த karuppan உன்னிடத்திலே கொண்டு வந்து அந்த எச்சரிக்கையாகத்தான் இந்த செய்தியினை ஒப்படைக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது என் தங்கமே, நீதான் இப்பொழுது அந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு தகுதியான ஆளாக நின்று கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய குடும்பத்தை உன்னால் காப்பாற்ற முடியும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அதை இந்த அப்பன் சொல்கிறேன், அதை போல நீ செய்துவிட வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய உடன் பிறந்த உறவு ஒன்று அதனை அத்தனை சுலபமாக மற்றவர்களிடத்திலே ஏமாறுகின்றவர் கிடையாது.
ஆனால் அவருக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? தாழ்வு மனப்பான்மைதான். குடும்பத்திலே யாராவது ஒரு விஷயத்தை செய்தால் தனக்கு இதை செய்யவில்லை என்று நினைத்து, தான் அதற்கு தகுதி இல்லை என்று நினைத்து தன்னை தானே தாழ்த்தி கொள்கின்ற எண்ணங்களை கொண்டவர். அதனால்தான் என் தங்கமே, அவரை சற்று கவனமாகவும் நீ கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீ ஒன்று சொல்லப்போக அதை அவர்கள் வேறு விதமாக புரிந்து கொள்ளக்கூடாது. என் செல்ல குழந்தையே, இந்த சூழ்நிலையில் அவர்களிடத்தில் நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று உன் அப்பன் நான் சொல்கிறேன். என் செல்லமே, முதலில் சரியான நேரத்தை பார்த்து அவர்களிடத்திலே நீ பேசத் தொடங்க வேண்டும். அவர்களிடத்தில் நீ பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவர்கள் மனதை ஒருபோதும் புண்படுத்திவிடக்கூடாது. மாறாக குடும்பம் என்றால் என்ன, நம்மை வளர்ப்பதற்கு நம் பெற்றோர்கள் எத்தனை கஷ்டப்பட்டார்கள் என்று அவர்கள் மனது நோகும்படி நாம் ஒருபோதும் நடந்து கொள்ளக்கூடாது என்றும், ஒற்றுமை வேண்டுமென்றும், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்துத்தான் போக வேண்டும் என்றும், என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் குடும்பத்தில் ஏற்படுகின்ற ஒற்றுமைதான் அதற்கு எல்லாம் தீர்வாக இருக்கும் என்றும், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை என்றால் அதனால் பாதிக்கப்பட போவது நம்மை பெற்றவர்களும் நம் குடும்பமும் தான் என்பதை அவர்களாக உணரும்படி நீ பேசிவிட வேண்டும். நம் குடும்பத்திற்குள் ஒற்றுமை இல்லாமல் ஒருவரையொருவர் சங்கடப்படுத்தி கொண்டு பேசிவிட்டால் நம்மை மற்றவர்கள் எல்லாம் பார்த்து ஏளனமாக சிரிப்பார்கள். நம்முடைய தாய் தந்தையர் மீது வெறுப்பு கொண்டு எதிராக நிற்கின்ற சில எதிராளிகள் நம் வாழ்க்கையை கண்டு இவர்கள் வளர்ந்த விதத்தால் தான் இப்படியெல்லாம் இவர்கள் பேசுகின்றார்கள், இந்த குழந்தைகள் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று நினைத்து உன்னை பார்த்து கைகொட்டி சிரிப்பார்கள் என்று எடுத்துச் சொல்ல வேண்டும். என் தங்கமே, இந்த விஷயம் நிச்சயமாக எந்த ஒரு நல்ல குழந்தைக்கும் உரைக்கும். தன்னுடைய குடும்பத்தில் தனக்கு பிரச்சனைகள் வந்தாலும் தன்னுடைய பெற்றோர்களின் அவமானத்தை எந்த ஒரு குழந்தையும் தாங்கிக் கொள்ளாது. நான் சொல்வது உண்மையாகவே குழந்தைகளுக்கு நல்ல பண்புகளை ஊட்டி வளர்த்த பெற்றோர்களுக்கு மட்டுமே பொருந்தும். என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் இது போன்ற ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இருக்கிறது. உன்னுடைய தாய் தந்தையர்கள் உங்களை வளர்ப்பதற்காக அத்தனை பாடுபட்டு இருக்கிறார்கள். கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் உங்களுக்கு கஷ்டங்கள் தெரியாதபடி வளர்த்திருக்கிறார்கள். மற்றவர்களிடம் கையேந்தினாலும் ஒரு நாளும் உங்களை பட்டினி போட்டது கிடையாது. அதுபோன்று இருப்பவர்களை இன்னமும் நீங்கள் மனவேதனைக்கு ஆளாக்கிவிடக்கூடாது. இப்பொழுது உங்கள் கைகள் உயர ஆரம்பித்து விட்டது அல்லவா? இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு பாதுகாப்பினை நீங்கள்தான் கொடுக்க வேண்டுமே தவிர மாறாக அவர்களுக்கு பெருமையை சேர்க்காவிட்டாலும் அவர்களுக்கு அவமானத்தை மட்டும் நீங்கள் கொடுத்துவிட வேண்டும் என்று நினைக்காதீர்கள். நிச்சயமாக என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு வெற்றியினை மட்டுமே கொடுக்க வேண்டும். உன்னுடைய பெற்றோர்களின் ஆசீர்வாதம் உனக்கு நிச்சயமாக அதிலே இருக்கும். என் தங்கமே, இந்த ஆசைகளை எல்லாம் நீ பெற வேண்டுமென்றால் பெற்றோர்களின் மனது குளிர நீ நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எண்ணுவதெல்லாம் நமக்கு இவர்கள், நாம் இவர்களை வளர்த்துவதற்கு கைமாறாக எதுவும் செய்ய வேண்டாம், எதுவுமே செய்யாவிட்டாலும் எந்த கஷ்டத்தையும் எந்த ஒரு அவமானத்தையும் நமக்கு தராமல் இருந்து விட்டாலே போதும் என்று நினைக்கின்றார்கள். என் தங்கமே, அவர்களுடைய எண்ணங்கள் அப்படித்தான் இருக்கிறது. அவர்கள் நினைப்பது என்னவென்று இந்த கருப்பன் உனக்கு சொல்லிவிட்டேன். என் குழந்தையே, இனிமேலாவது சற்று உன் குடும்பத்தின் மீது அக்கறை கொண்டு உடன் பிறந்த உறவுகள் என்ன செய்கிறார்கள், யாரோடு என்ன விஷயத்தை பேசிக்கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் பேசுகின்றவர்கள் நம்முடைய குடும்பத்தை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதையெல்லாம் சற்று சிந்தித்தால் போதும். என் தங்க பிள்ளையே, இந்த பிரச்சனையிலிருந்து உன்னுடைய குடும்பம் நிச்சயமாக தப்பித்து கொள்ளும். உன்னுடைய உடன் பிறந்த உறவையும் உன்னால் மீட்டு கொண்டு வர முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையில் நீ எடுக்க வேண்டிய முடிவையும் உனக்கு நான் தெளிவாக சொல்லிவிட்டேன். என் செல்லமே, மற்றவர்களை பற்றிய கவலைகளை எல்லாம் முதலில் விட்டுவிட்டு உன்னுடைய குடும்பம் உன்னை சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டு, உன்னோடு பிறந்தவர்கள் எப்படி இருக்கிறார்கள், அவர்களுக்கு உன்னால் என்ன உதவிகளை செய்ய முடியும் என்று நீ யோசிக்க வேண்டும். நீ நல்ல நிலையில் இருந்தால் அவர்களுக்கு கொடுத்து உதவலாம். என் தங்கமே, நீ நல்ல நிலையில் இருந்தால் உன்னால் முடிந்த உதவிகளை செய்யலாம். உதவிக்கு யாரும் முன் வராவிட்டாலும் அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. ஒரு நாளும் அவர்களை வெறுக்காதே. உன் உடன் பிறந்த உறவுகள் எந்த ஒரு பிரிவுகளை சந்தித்தாலும் நாளை ஒரு உதவி என்று வரும் பொழுது யாருமே உனக்கு உதவ முன்வர மாட்டார்கள், இந்த உடன் பிறந்த உறவுகளை தவிர என்பதை நீ புரிந்து கொள். அதனால் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு சந்தோஷமாக உன்னுடைய உடன் பிறந்த உறவை திருத்தி நல்ல நிலைக்கு நீ கொண்டு வர வேண்டும். உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.